ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வைகாசி நாலு தசமி. இந்த ஒரு நாளில் தசமியானது இருக்கின்றது. இந்த தசமி நாளன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கட்டாயம் உங்களை பிடித்த பீடைகள், கண் திருஷ்டிகள் அனைத்துமே நீங்கி விடுமாங்க. எதிரிகள் நமக்குன்னு தெரிந்தோ தெரியாமலோ எதிரிகளும் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய எதிரிகளாகட்டும் பீடைகளாகட்டும் கண் திருஷ்டிகள், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி விடுமாம். அதுக்கு நம்ம இந்த ஒரு விளக்கை மட்டும் நம்ம ஏற்றுனாலே போதுமாம். இதை நீங்கள் இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் நமக்கு சரியான டைம் வந்து இருக்கு. எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விடாம இந்த ஒரு நாளில் இந்த ஒரு விளக்கை ஏற்றுங்க. முருகப்பெருமானை நினைத்து கொண்டு இந்த ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுடைய வீட்டில் நீங்கள் பெரிய அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். எனவே முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு விளக்கை நீங்களும் ஏற்றுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இந்த தசமி நாளன்று இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றிட்டு வர சொல்லுங்க. ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இப்படி நம்ம இந்த ஒரு நாளில் நம்ம விளக்கை ஏற்றிட்டு முருகனை நினைச்சு நம்ம ஏத்துறதுனால நமக்கு இதுக்கப்புறம் வர இருக்கின்ற நோய் நொடிகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு தீர்வானது கிடைப்பதற்கும் அதிக அளவில் நன்மையை சேர்த்து வைப்பதற்கும் இந்த ஒரு விளக்கு வந்து பயன்படுது. எனவே இந்த ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து முழு மனதுடன் ஏற்றிவார்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இதற்கு உங்களுடைய வீட்டில் முதல்ல முருகப்பெருமானோட புகைப்படம் வந்து இருக்கணும். அப்படி முருகப்பெருமானோட புகைப்படத்தை உங்களுடைய வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்களுடைய வீட்டில் குத்து விளக்குல நீங்கள் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் விளக்கையோ இல்லைன்னா ஒரு நல்லெண்ணெய் விளக்கையோ நீங்கள் முருகப்பெருமானுக்குன்னு தனியாக ஏற்றிக்கணும். தனியாக ஏற்றிட்டு சிறிதளவு கடுகு இருக்குல்லவா, ஒரு ஐந்து அல்லது ஏழு எண்ணிக்கையில் ஒத்தப்படியில் நம்ம கடுகை வந்து எடுத்துக்கணும். எடுத்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிவப்பு கலர் சிறிய அளவில் ஒரு துணியை வந்து எடுத்துக்கணும். எடுத்து அந்த துணியையும் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிறிதளவு எண்ணெய், நல்லெண்ணெயோ அல்லைன்னா நெய்யோ அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்லோகங்களை ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகங்களை நீங்கள் ஏழு முறைகள் வர கூறுங்க. ஏழு முறைகள் வர முருகப்பெருமானை நினைத்து கூறிட்டு அதுக்கப்புறமா அந்த சிவப்பு துணியில நீங்க அந்த கடுகை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை முருகப்பெருமானிடம் வேண்டிட்டு பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரச்சனைகள் தீரணும், அதையும் நீங்க முருகப்பெருமானிடம் வேண்டிட்டு அதுக்கப்புறமா அந்த சிவப்பு துணியில நீங்க அந்த ஏழு கடுகை எடுத்து வச்சு அதை வெள்ளை கலர் நூல்லையோ இல்லைன்னா கருப்பு கலர் நூல்லையோ அதை வந்து முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்கு இருக்குல்லவா, அந்த விளக்குல இந்த சிவப்பு கலர் துணியை நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த கடுகை உள்ளக்க வைத்த சிவப்பு கலர் துணியை எடுத்து வைத்து அதற்கு மேல நீங்க நல்லெண்ணெயோ நெய்யையோ ஊற்றி அதுக்கப்புறமா இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டு வாசப்படியில நீங்க ஏற்றிடணும். இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது உங்க வீட்டுக்குள்ள இருந்து யாருமே வெளியேவோ வெளியிலிருந்து யாரும் உள்ளேயும் வரக்கூடாது. அப்படி நீங்க ஏற்றிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வீட்டில் நீங்க பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கு. எனவே தவறாம இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு செயலை செய்யறதுனால நீங்க பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காம நீங்களும் இதை செய்து பாருங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.